வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஆயிரத்தில் ஒருவன். நம்ம ஹீரோவோட பேரு மணிமாறன். அவர் ஒரு மருத்துவர். கதை ஆரம்பிக்கும் போது மணிமாறன் எல்லா விஷத்தையும் முறியடிக்கிற ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார். அந்த சமயத்துல தடபுடா தடபுடான்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள நிறைய ஆட்கள் உள்ள நுழையிறாங்க. அதுல ஒருத்தருக்கு பயங்கரமா அடிபட்டு இருக்கு. ஸோ மணிமாறன்ட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. அவரும் ஹெல்ப் பண்றாரு. ஆனா என்ன ஆச்சு, எப்படி இது நடந்ததுன்னு காரணம் கேட்கும் போது அப்ப எல்லாரும் சொல்றாங்க, நாங்க சர்வாதிகாரியை எதிர்த்து சண்டை போட்டதுல எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல காவலாளிகள் உள்ள வர்றாங்க. ஸோ இவரும் கலகக்காரங்கள்ல ஒருத்தர்னு சொல்லிட்டு புடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ அரசபையில அந்த சர்வாதிகாரி இவருக்கும் இவங்களை சேர்ந்த அத்தனை ஆட்களுக்கும் அடிமைகளா கன்னித்தீவுல விற்கிறதுக்கு ஆணையிடுறார். ஸோ இவரையும் சேர்த்து மொத்தமா ஆயிரம் பேர், ஆயிரம் பேரையும் அடிமைகளா கன்னித்தீவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க இந்த சர்வாதிகாரோட ஆட்கள். ஸோ கன்னித்தீவுக்கு போய் சேர்றாங்க. கன்னித்தீவோட இளவரசி பூங்கொடி, இவங்க தான் நம்ம ஹீரோயின். ஸோ இவங்களோட அப்பா அம்மா இறந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் செங்கப்பர் அப்படிங்கிறவர் அந்த தீவை ஆண்டுகிட்டு இருக்காரு. எதுக்காக அவங்க அடிமைகளை வாங்கியிருக்காங்கன்னா, அந்த தீவை மேம்படுத்துறதுக்காக அந்த அடிமைகளை வாங்கியிருக்காங்க. மணிமாறனும் அந்த மற்ற ஆட்களும் கன்னித்தீவுக்கு நுழையிறாங்க. நுழைஞ்ச முதல் வேலையிலேயே அங்க ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருது. ஸோ ஓடி போய் மணிமாறன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதை பார்த்த அதை பூங்கொடி பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் மரம் வெட்டுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் மணிமாறனுக்கு ஒரு தனி பிளான் ஒன்று இருக்கு. என்னன்னா, அந்த மரம் வெட்டி அந்த மரத்தை எல்லாம் கடல்ல போட்டு சமயம் கிடைக்கும் போது இங்கிருந்து தப்பிச்சு அவங்க தாய்நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த சைட் ஹீரோயின் ஹீரோவை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பூங்கொடி தன்னோட லவ்வை வந்து மணிமாறன்ட்ட சொல்றாங்க. ஆனா அவர் அதை ஏத்துக்கல. நான் வந்து ஒரு அடிமை, நீங்க அரசி, அண்ட் மோர் ஓவர் எனக்கு வந்து லட்சியம் இருக்கு, என்னால காதலை பத்தி எல்லாம் யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. அந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, கன்னித்தீவை நோக்கி ஒரு கொள்ளைக்காரங்க கப்பல் வருது. ஸோ அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக செங்கப்பர் மணிமாறன்ட்டையும் அவங்களோட ஆள்கிட்டையும் ஹெல்ப் கேட்கறாங்க. நீங்க மட்டும் இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டா நான் உங்களுக்கு விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு செங்கப்பர். அவரோட வாக்கு நம்பி மணிமாறனும் அவங்களோட ஆட்களும் சண்டை போடுறாங்க. அந்த கொள்ளைக்காரங்களை அடிச்சு விரட்டவும் செஞ்சிடுறாங்க. ஆனா செங்கப்பன் தான் சொன்ன சொல்ல காப்பாத்தாம உங்களுக்கு நான் விருந்து கொடுக்குறேன், பட் விடுதலை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க ஏத்து கேட்டதுக்கு அவங்க எல்லாத்தையும் ஒரு சிறையிலையும் போட்டுறாங்க. சில ட்ரிக் பண்ணி மணிமாறனும் அவங்களோட ஆட்களும் அந்த சிறையில இருந்து தப்பிச்சு அந்த கடலுக்குள்ள மூழ்கி போய் அவங்க வந்து அந்த கொள்ளைக்கார கப்பல்ல ஏறிடுறாங்க. ஸோ கொள்ளைக்கார கப்பல் தலைவன் வந்து மணிமாறனையும் அவங்களோட ஆட்களோட வீரத்தையும் தீரத்தையும் பார்க்கறான். பார்த்த உடனே அவனுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. அவன் வந்து தன்னோட தீவுக்கு அவங்கள ஏமாத்தி கூட்டிட்டு போய் மணிமாறன் கிட்ட, நீ என்னோட கொள்ளை கூட்டத்துல சேரல அப்படின்னா நான் உன்னோட ஆட்கள் எல்லாத்தையும் கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டுறான். ஸோ தன்னோட ஆட்களுக்காக மணிமாறனும் அவனோட ஆட்களும் கொள்ளைக்காரங்களா மாறுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? மணிமாறன் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு தன்னோட சொந்த நாட்டுக்கு போனாரா? சொந்த நாட்டுக்கு விடுதலை கிடைச்சுதா? பூங்கொடி என்ன ஆனாங்க? பூங்கொடியும் மணிமாறனும் சேர்ந்தாங்களா? அதை பத்தி சொல்றதுதான் இந்த ஆயிரத்தில் ஒருவன் கதை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க, கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.